ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடு வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. இவ்வளோ நாள் வந்து இந்த பரபரப்பு இல்லவே இல்லை, இப்போதான் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு எபிசோட்ஸ் எல்லாம். நம்ம கார்த்திக் வந்து ரோகிணியை தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த சைடு ரோகிணி மயில்கிட்டையும் கார்த்திக்கிட்டையும் எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அந்த பொண்ணு வசந்தா வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டானா போதும், அத்தை வந்து இந்த கல்யாணத்தை நடத்தவே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் கார்த்தி ரெண்டு பேருமே வசந்தாவை தேடி போறாங்க. அந்த நேரத்துல தான் நம்ம ரேவதி இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வசந்தாவை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து அந்த ரவுடிங்க கிட்ட மாட்டிக்கிறாங்க. அப்போ சுவாதி வந்து ரேவதியவே பாக்குறாங்க. ரேவதியை கடத்திட்டு போறத சுவாதி பாத்துடுறாங்க. என்னக்கா உன்னை எதுக்காக அவங்க கடத்திட்டு போறாங்க, இப்ப எங்க வேற கூட்டிட்டு போறாங்கன்னு தெரியலையே, நீ நல்ல பிரச்சனையில மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா ரேவதியை கடத்தி கொண்டு போயிட்டு இருக்க அந்த வேனையை தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த நம்ம யார்கிட்ட சொல்றது, மாமா கிட்ட சொல்றதா இல்ல அம்மா கிட்ட சொல்றதா சொல்லிட்டு ஸ்வேதா வந்து ஒரு பக்கம் குழம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ரேவதி வந்து அந்த ரவுடிங்களோட போயிடுறாங்க. ரேவதிய குடோன்ல போட்டு அடைச்சு வச்சிடறாங்க. பக்கத்துல பார்த்தா அவங்க வசந்தா இருக்காங்க. ஆனா ரேவதிக்கு அவங்க தான் வசந்தான்ட்டு தெரியாது. அப்போ அந்த வசந்தா வந்து ரேவதி கிட்ட பேசுறாங்க, நீ யாருமா, உன்னை எதுக்காகம்மா இங்க கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ரேவதி சொல்றாங்க, நான் செல்வத்துக்கு கல்யாணம் நடக்கிற மண்டபத்துல இருந்து தான் வந்திருக்கேன், அவன் ஃப்ராடுன்னு நிரூபிக்கிறதுக்காக தான் ஒரு பொண்ணை தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட வசந்தா வந்து நான் தாம்மா அந்த பொண்ணு, என் பேரு தான் வசந்தா அப்படின்னு சொன்னதுமே ரேவதி கேக்குறாங்க, நீங்க தான் இந்த வசந்தாவா, உங்களை தேடி தான் நாங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம், நீங்க அப்பமே உண்மையை சொல்லியிருந்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு சொல்ல, அதுக்கு வசந்தா சொல்றாங்க, நான் எப்படிமா சொல்லுவேன், அவன் என்னோட புருஷனாச்சு, அவனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நானும் தானமா கூட சேர்ந்து கஷ்டப்படணும், அதனாலதான் அவனை பத்தின விஷயத்தெல்லாம் நான் சொல்லாம வந்துட்டேன், இப்பதான் புரியுது நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன் அப்படின்னு வசந்தா வந்து சொல்றாங்க. அப்போ ரேவதி வந்து கையில போன் எடுத்துட்டு வந்திருப்பாங்க போல. அந்த போன்ல கார்த்திகிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. கார்த்தி நான் இது மாதிரி வசந்தாவை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட கார்த்தி வந்து செம்மையா திட்டுறாங்க. நீ எப்படி அந்த குடோன்குள்ள போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ரேவதி எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்ட கார்த்தி வந்து ரேவதியை பயங்கரமா திட்டுறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி திட்ட, அது கேட்ட ரேவதி சொல்றாங்க, வேற வழி இல்ல, எனக்கு துர்கா கல்யாணம் நடக்கவே கூடாது, இப்படி ஒரு ஃப்ராடு கையில துர்கா போய் மாட்டணுமா அப்படிங்கிற மாதிரி ரேவதி சொல்றாங்க. அதுக்காக இவ்வளவு பெரிய வேலை பார்த்து வச்சிருக்க அப்படின்னு கார்த்தி வந்து ரேவதியை செம்மையா திட்டுறாங்க. அப்ப ரேவதி சொல்றாங்க, இங்க பாரு கார்த்தி, உனக்கு வந்து நான் லொகேஷன் அனுப்பிச்சிருக்கேன், சீக்கிரம் வந்து எங்க ரெண்டு பேரையும் காப்பாத்து அப்படிங்கிற மாதிரி சொன்னோனே அங்க ட்ரம்மு பறக்குது. நம்ம கார்த்திக் வந்து அந்த குடோனுக்கு வந்துடுறாங்க. அங்க வந்துட்டு ரவுடிங்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு வசந்தாவையும் ரேவதியையும் காப்பாத்திடுறாங்க. அப்போ வசந்தா சொல்றாங்க, என்னை மன்னிச்சிருங்க தம்பி, என்னாலதான் உங்களுக்கு இவ்வளவு பெரிய கஷ்டமோ, நான் அப்பவுமே உண்மையை சொல்லியிருந்தேன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது, அந்த ஆளு பணத்துக்காக இப்படி எல்லாம் பண்ணுவான் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, என் வாழ்க்கையை வீணாக்கிட்டு இப்ப இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க பாக்குறான், எப்படியாவது அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க தம்பி அப்படின்னு சொல்றாங்க. உடனே கார்த்திக் வந்து இவங்களை கூப்பிட்டுட்டு போய்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து நம்ம சந்திராவுக்கு தெரியுது. ஐயோ நம்ம பிளான் எல்லாம் சொதப்பிரும் போலயே, அவங்க வரதுக்குள்ள நம்ம எப்படியாவது துர்கா கல்யாணத்தை நடத்தி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு சாமுண்டேஸ்வரி கிட்ட போயிட்டு, அக்கா என்னக்கா நீ பண்ணிக்கிட்டு இருக்க, முகூர்த்தத்துக்கு நேரமாகுது, சீக்கிரமா மாப்பிள்ளை துர்கா கழுத்துல தாலி கட்ட சொல்லு அப்படின்ற மாதிரி பறக்குறாங்க. இந்த சைடு ஸ்வாதி, ரோகிணி, ரேவதி எல்லாத்துக்குமே சந்திரா பத்தின உண்மை எல்லாமே தெரிஞ்சு போயிடுச்சு. சித்தி நம்ம குடும்பத்துக்கு கெடுதல் நினைக்கிறாங்க, இதை எப்படியாவது அம்மா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போராடிக்கிட்டு இருக்காங்க. இதுல சாமுண்டேஸ்வரி வந்து கடைசி நேரத்துல எல்லா உண்மையும் தெரிஞ்சு சந்திராவை அடிச்சு வீட்டை விட்டு துரத்துவாங்களா, அப்படி இல்லைன்னா சந்திராவை மன்னிச்சு ஏத்துப்பாங்களான்றத நம்மளும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எப்படியோ நம்ம கார்த்திக் வந்து வசந்தாவை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருவாங்க. அந்த மண்டபத்துல வசந்தா வந்து செல்வத்தை பத்தி எல்லா உண்மையுமே சொல்லிடுவாங்க. அவன் சரியான ஃப்ராடு, ஏற்கனவே என் வாழ்க்கையை ஏமாத்திட்டு இப்போ பணத்துக்காக உங்க பொண்ணை கல்யாணம் பண்ண வந்திருக்கான் அப்படின்ட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட சொன்னா போதும். சாமுண்டேஸ்வரி ஸ்டைல்ல அந்த மாப்பிள்ளைய விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சா அவனே எல்லா உண்மையும் சொல்லிடுவான். நம்ம சந்திராவோட வண்டவாள தண்டவாளம் எல்லாமே வெளியில வரப்போகுது. இதுக்கப்புறம் தான் இருக்கு சூப்பர் சீனே. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். சந்திரா வந்து கார்த்தியை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில அவங்களுக்கு அவங்களே ஆப்பு வச்சு இப்போ அவங்க வீட்டுல இருந்து வெளியில போக போறாங்க. என்னடா இது சீரியல் இவ்வளவு பரபரப்பா போய்கிட்டு இருக்கே, இதுக்கு ஒரு வேளை என் கார்டு வேற போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பு தோணிக்கிட்டே இருக்கு. நம்ம பரமேஸ்வரி பாட்டியை பத்தின உண்மையும் சாமுண்டேஸ்வரிக்கு தெரிஞ்சிடுச்சு. இப்போ சந்திராவும் நம்மளுக்கு துரோகம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற விஷயமும் சாமுண்டேஸ்வரிக்கு தெரிஞ்சிச்சுன்னா இதுக்கப்புறம் கதைக்களம் எப்படி போகுன்றதை கொஞ்சம் கூட யோசிக்கவே முடியல. ஒருவேளை சாமுண்டேஸ்வரி வந்து சந்திராவை மன்னிச்சு ஏத்துக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் கூட நல்லாவே இருக்காது. சந்திராவை அடிச்சு வீட்டை விட்டு துரத்தணும். அப்பதான் எபிசோட் வந்து வேற லெவல்ல போகும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.